அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இறைவன் வரையும் ஓவியம் 62ஆம் நாள். இன்றைக்கும் ஓவியம் நேற்று போலயே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மேகக்கூட்டங்கள் இல்லை. இன்றைக்கி ஒரு ஏமாற்றம். நானும் ஒரு மணி நேரமாக வெயிட் பண்ணி வேறு வழி இல்லாமல் அதே தான் எடுத்திருக்கேன். இந்த ஒன்று ரெண்டு பறவைகள் பறக்கையெல்லாம் நல்லா இருக்குது. பறவைகள் நிறையா வந்தால் இன்னும் நல்லா இருக்கும் போல இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சூரியன் வடக்கு நோக்கி நகர நகர ஓவியம் சுமாராகிட்டே போகுது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மரத்துக்கும் சூரியனுக்குள்ள இடைவெளியை பாருங்கள். மொத மொத நான் வீடியோ போடையில் இங்கே இருந்துச்சு. இந்த இடத்துக்கிட்ட இருந்த சூரியன் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து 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 இங்கே பாருங்க, எங்கே போயிடுச்சுன்னு பாருங்க. 62வது நாளுக்குள்ள இங்கே போயிடுச்சு. நாளைக்கு ஒரு நல்ல ஓவியம் அமையும் என ஆண்டவனை வேண்டி விடைபெறுகிறேன். Thank you.